வணக்கம் Yellow lotus Tv நேயர்களே, Jothidam சார்ந்த விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் Jothidam சார்ந்த சில வித்தியாசமான விஷயங்களை நாம் அணுகிறோம். வழக்கமான ராசி பலன்கள், மற்ற குரு பயிற்சி, சனி பயிற்சி அப்படின்ற பற்றி நம்ம பார்ப்போம் பின்னாடி. ஆனால் இப்போதைக்கு நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு உரிய சில விஷயங்களை நமக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது அவரவர்களுக்கு அவர்களுடைய ராசிகள் நன்றாக தெரியும். அந்த நன்றாக தெரிந்த அந்த ராசிகளுக்கு எது வலிமை சேர்க்கும் என்பதை நாம் தெரிந்து கொண்டு செயல்பட்டோம் என்றால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றாக கவனித்தீர்கள் என்றால் எல்லா இடங்களிலும் எல்லா ஜோசியர்களும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுங்க, இந்த கோயிலுக்கு போய் கும்பிடுங்க, ஜோதிட புத்தகங்கள் எடுத்தீங்கன்னால் இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வேண்டினால் சரியாக இருக்கும், இப்படி சொல்லப்பட்டுள்ளது. இது எதன் அடிப்படையில் சொல்லப்படுகிறது அல்லது இதற்கு அடிப்படை என்ன என்று பற்றி எந்த இடத்திலும் சில குறிப்புகள் இருக்காது. அந்த குறிப்புகள் அப்படின்னு அந்த குறிப்புகளைத்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இதில் இப்போ இன்று நாம் முக்கியமாக 12 ராசிகள், அதாவது 12 ராசிகளையும் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்க போவது அதாவது அதாவது பஞ்சபூதங்கள் அடிப்படையில் நம்முடைய ராசி கட்டங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. பஞ்சபூதங்கள் அடிப்படையில் ராசி கட்டங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை நமக்கு அறிவோம். இந்த ராசி கட்டங்களில் பஞ்சபூதங்களில் ஆகாயம் அனைத்திலும் நிறைந்து நிற்பதால் ஆகாயத்துக்கென்று தனித்த ஒரு ராசி ஒதுக்கப்படவில்லை. அந்த ஆகாயம் தவிர்த்த நிலம், நீர், நெருப்பு, காற்று என்ற இந்த 4 ராசிகளுக்கும் மூன்று மூன்று ராசிகளாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 3 ராசிகளுக்குரிய தன்மைகளில் நாம் இயங்கும் பொழுது நம்மளுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய அல்லது லக்னம் இருக்கக்கூடிய அந்த பாவம் வலிமையாக இயங்கும் என்பதே அடிப்படையான தத்துவம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் அனைத்து ஆலய பரிகாரங்களும் நமக்கு சொல்லப்பட்டுள்ளன. இந்த தத்துவம் தெரியாமல் ஒருவர் அந்த கோயிலுக்கு நான் சென்றேன், அங்கே எனக்கு நடந்தது என்று ஒருத்தர் சொல்வார். உடனே நீங்களும் அங்கே போனீங்க அப்படின்னால் உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா உங்களுக்குரிய ராசி வேறு, அவருக்குரிய ராசி வேறு. அந்த ராசி அடிப்படையில் நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அந்த பஞ்சபூத அடிப்படையில் தான் அது அமைக்கப்பட்டிருக்கு, ராசியின் அடிப்படையில் கிடையாது. ராசிகள் பஞ்சபூத அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன. அந்த பிரிக்கப்பட்டுள்ள அந்த அம்சத்திற்கேற்ப நாம் இயங்கினால் நாம் வலிமை பெறுவோம் என்பதே முக்கியமான ஒரு விஷயமாக உள்ளது. இன்று நாம் இப்பொழுது பார்க்க போகக்கூடிய ஒரு ராசி நெருப்பு தன்மை வாய்ந்த 3 ராசிகளை பற்றி நாம் பார்ப்போம். நெருப்புத்தன்மை வாய்ந்த ராசிகள் எனும்போது Mesam, Simmam, Thanushu இந்த மூன்றும் நெருப்பினுடைய தன்மையாக அல்லது நெருப்பினுடைய பஞ்சபூதங்களில் நெருப்பினுடைய தன்மைக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன.
மேச ராசி என்று எடுத்தோம் என்றால் அதில் 3 நட்சத்திரங்கள், சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள், Thanushu ராசியில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. அனைத்து நூல்கள், வெப்சைட், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நட்சத்திர தேவதைகள் கொடுக்கப்பட்டிருக்கும் அல்லது ஒரு குறிப்பிட்ட ராசிக்குரிய தேவதைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது ஏன் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி நாம் இப்போது தெளிவாக தெரிந்து கொள்வோம். முதல் ராசியாக வரக்கூடிய மேச ராசி நெருப்புத்தன்மை வாய்ந்தது. நெருப்பு எனும்போது அதில் முதல் நட்சத்திரமாக வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் என்று இருக்கும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், Mesam செவ்வாயினுடைய ராசி, முருகன்தான் முதல் நெருப்பு. அதாவது இந்த 3 ராசியிலுமே ஒரு விளக்கம் சொல்லலாம். எப்படி என்றால், Mesam என்பது தனி நபருடைய அல்லது அவனுடைய ஆளுமை அல்லது அவனுடைய ஆற்றல் நெருப்பு அது. Simmam என்பது அதிகார தோரணையான அரசவை, அரசு இவை சார்ந்த ஒரு ஆற்றல் நெருப்பு. மூன்றாவது நெருப்பு ஒன்று இருக்கிறது, அதுதான் Thanushu ராசி. அதாவது குருவினுடைய ஆசீர்வாதமும் அவருடைய நாணமும் தான் அறிவு சார்ந்த ஒரு நெருப்பு. இந்த தன்மையில் நாம் இயங்கும் போது நம்மளுடைய ஆற்றல்களை பெருக்கிக் கொள்ளலாம். அதாவது மேச ராசிக்காரர்கள் நெருப்பில் இருந்து, அதாவது சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த முருகனை வழிபாடு செய்தால் மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த முருகன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6, சிவனினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த 6 பொறிகளிலிருந்து உருவான அந்த முருகன் தான் தேவசேனாபதி. மேசராசிக்காரர்களுக்கு ஃபுல்லாக முழுவதும் பார்த்தீங்கன்னா ராசி பலன் சொல்லும்போது அவர்கள் எப்பொழுதுமே யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இராணுவம், மிலிட்ரி, போலீஸ், தீயணைப்புத்துறை மற்றும் அதாவது யூனிஃபார்ம் அணிந்த அனைத்து பணிகளுமே அதோடு சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதைப்படி எடுக்கும்போது பார்த்தோம்னா முருகன் அதனுடைய தேவதையாக வருகிறார். இந்த தேவதை அப்படின்னு எடுக்கும்போது இது கரெக்டாக சரியான, அதாவது வாய்ப்பு உள்ளவர்கள் பழனி முருகனை வழிபாடு செய்வது முழுமையாக அந்த செவ்வாயினுடைய அம்சத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது உங்கள் இடங்களில் நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கம் அருகில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யும் போது அது சிறப்பான ஒரு விஷயம். இந்த முருகனை நீங்கள் வழிபாடு செய்யும் போது எப்பொழுதுமே செவ்வாய்க்கிழமை வேளைகளில், பகல் வேளைகளில் மேசராசிக்காரர்கள் முருகனை வழிபாடு செய்யும் போது மிகச்சிறப்பான அம்சம் கிடைக்கும், அந்த பலன் கிடைக்கும். இரண்டாவது சிம்ம ராசியை எடுத்துக்கொண்டோம்னால் அதுவும் நெருப்பு ராசி தான். அந்த Simmam என்பது எப்பவுமே அரசர், அரசவை, அதாவது அரசு அதிகாரத்தையும் அந்த தோரணை, அந்த நெருப்பு மாதிரியான அந்த அரசு அதிகாரத்தை சுட்டிக்காட்டக்கூடியது. அப்படின்னு என்போது இதை எப்படி நாம் அவரை வழிபாடு செய்யலாம் என்று எடுத்தோம் என்றால், கோட்டைகள் இன்றும் இருக்கின்றன. இதில் முக்கியமாக ஒரு அடையாளம் சொல்ல என்றால் கோட்டை முனீஸ்வரன் என்று இருப்பார். அல்லது கோட்டைகள் சார்ந்த இடங்களில் கோட்டை மாரியம்மன், திண்டுக்கல் என்ற எடுத்துக்கொண்டோம் என்றால் கோட்டை மாரியம்மன், அதாவது அரசவை, அரசரோடு சேர்ந்த இடங்கள் அல்லது அரசு அலுவலகங்களுக்குள் இருக்கக்கூடிய தேவதைகள்.
சில இடங்களில் பார்த்திங்கன்னா அரசு அலுவலகங்களுக்குள் சில சின்ன கோயில்கள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த இடங்களில் அந்த சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதில் ஞாயிற்றுக்கிழமை வேளைகளில் பகல் வேளைகளில் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபாடு செய்வது அவர்களுக்கு சிறப்பு. அவர்களுக்கு அந்த முழுமையான பலன் கிடைக்கும். இல்லை அரசு சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனை உள்ளவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பகல் வேளையில் போய் வழிபாடு செய்வது சிறப்பானது. சிவப்பு நிற பூக்களை அளித்து வழிபாடு செய்ய வேண்டும். இதேபோல் Thanushu ராசிக்காரர்கள், அதே நெருப்பு ராசியில் அமைந்த ராசி Thanushu ராசிக்காரர்கள் குரு அம்சம் உள்ள குரு பீடங்களை வியாழக்கிழமைகளில் பகல் வேளையில் போய் வணங்க வேண்டும். அவர்கள் மஞ்சள் நிற பூ அல்லது மஞ்சள் நிற வஸ்திரங்கள் அணிந்து போய் வழிபாடு செய்வதும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தரும். ஏன்னால் குரு அப்படின்றது அறிவின் நெருப்பு, அறிவு சார்ந்த ஒரு நெருப்பு. அதை அறிவை வந்து நம்ம ஒரு சுடராகவும் நெருப்பாகவும் நாம் குறிப்பிடுவோம். அப்படின்னும் போது அந்த அறிவு சார்ந்த நெருப்பை உடைய நமக்கு குரு பீடங்களாக இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது இப்போ நமக்கு நன்கு அறிமுகமான நடமாடும் தெய்வமாக இருந்த காஞ்சி பெரியவருடைய சன்னதி அல்லது மகான்களுடைய சன்னதி, ராகவேந்தருடைய சன்னதி, அந்த மாதிரியான குருக்களுடைய சன்னதிகளில் வியாழக்கிழமைகளில் பகல் வேளைகளில் மஞ்சள் நிற புஷ்பங்களை அங்கு கொடுத்து நாம் வழிபாடு செய்யும்போது அந்த Thanushu ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையும் வளர்ச்சியும் கிடைக்கும். முதலில் நம்முடைய ராசியையோ லக்னத்தையோ நாம் பலப்படுத்த வேண்டும். அப்படி பலப்படுத்தும் போது தான் நாம் வெற்றி அடைய முடியும். மற்ற வழிபாடுகள் செய்வது அவரவர்களுடைய விருப்பம். அதாவது இதில் நான் Thanushu ராசிக்கு குரு என்று சொல்லியிருக்கிறேன். குரு பீடம் அல்லது குரு தன்மையில் உள்ள எவரையும் வழிபாடு செய்ய மிக சிறப்பாகும். இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் நல்ல விஷயங்கள் நடந்தால் எங்களுக்கு தெரிவித்தால் மிக சந்தோஷமான விஷயமாக இருக்கும். நன்றி லோட்டஸ் டிவி நேயர்களே.